Tamil news today channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆன்மீக செய்திகள். 2024 தைப்பூசம் எப்பொழுது, நாள் மற்றும் தேதி பற்றிய விவரங்களை நம்ம இப்ப பார்க்கலாம். தைப்பூசம் என்பது தென்னிந்தியர்கள் அதிகமாக வாழும் நாடுகளில் முருகப்பெருமானுக்கு கொண்டாடி மகிழும் ஒரு விழாவாகும். தை மாதம் பொதுவாகவே தமிழர்களுக்கு ஒரு புனிதமான மாதமாகும். முருகனுக்கு உகந்த நாள் இந்த மாதத்தில் தான் வருகின்றது. அந்த விழா தைப்பூச திருவிழா. தைப்பூசம் ஆண்டுதோறும் தை மாதம் பூச நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் கூடி வரும் நன்னாளில் முருகப்பெருமானுக்கு எடுக்கப்படும் ஒரு விழாவாகும். 2024ஆம் ஆண்டு தைப்பூசம் ஜனவரி 25, 2024 வியாழக்கிழமை அன்று வருகின்றது. மீண்டும் ஒரு முறை தைப்பூச நாள் ஜனவரி 25, 2024 வியாழக்கிழமை அன்று வருகின்றது. பூச நட்சத்திரம் ஆரம்பமாகும் நேரம் ஜனவரி 25, 2024 காலை 8:16 மணிக்கு ஆரம்பமாகி ஜனவரி 26, 2024 காலை 10:28 மணிக்கு முடிவடைகின்றது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.